வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
நிஃப்டி வந்து தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருந்த சூழ்நிலையில கடந்த 2 நாட்களா ஒரு அப் ட்ரெண்டை பார்த்தோம். இன்னைக்கும் கொஞ்சம் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஸோ மார்க்கெட்டோட ரிலீஃப் ரேலி வந்துருச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணி தான் இன்வெஸ்டர்ஸ் இதை அணுகணுமா சார்?
முதல்ல இந்த ஒரு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, you recovery அப்படி தான் சொல்லணும். அது என்ன you recovery அப்படின்னாக்கா, கோவிட் அப்ப வந்தது we recovery. எவ்வளோ அளவுக்கு மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக கீழே விழுதோ, எந்த அளவுக்கு ஃபால் ஃபாஸ்ட்டாக இருக்கோ, அந்த அளவுக்கு நம்ம ரிகவரியை சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். இந்த ஃபால் வந்து ஃபாஸ்ட்டாக விழுகலை. இது பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 5 மாசமா தொடர்ந்து மார்க்கெட் ஒரு ஃபாலில் இருக்கு அப்படின்னாக்கா, இந்த ரிகவரியும் லேட்டு தான் ஆகும். இதுதான் வந்து பாட்டம். இதுக்கு மேலே மார்க்கெட்டு அப் ட்ரெண்டு தான் போகும், ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது.
மார்க்கெட் ஒரு 3 நாளா கொஞ்சம் அப் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்றதை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது என்ன ரீசன் சார், என்ன ஃபேக்டர்ஸ்னால இந்த பாசிட்டிவ் சைன் பார்க்குறோம்?
மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 19 ஸ்ட்ரெயிட் செஷன்ஸ் ஃபாலிங் மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு. வெனஸ்டேலேருந்து வெனஸ்டே 740 பாயிண்ட்ஸ் அப்ராக்சிமேட்டாக 1%, நேற்று ஒரு 1%. இன்னைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் ஒரு up trend, mostly you can call it as flat. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு 4 ரீசன்ஸ் இருக்குது. இந்த மார்க்கெட் எதுக்கு இப்போ திடீர்னு இந்த ஒரு ரிலீஃப் ரேலி அப்படின்னு சொல்லக்கூடியது, ஷார்ட் கவரிங் பொசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க டெக்னிக்கல் டேர்ம்ஸில். முதல்ல பார்த்தீங்கன்னாக்க டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தார் யூஎஸ் பிரசிடென்ட். அந்த ஒரு ரிட்டாலியேஷன் டேரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா, மெக்சிகோ அண்ட் கனடா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் ரிட்டாலியேஷன் டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சைனா வந்து நிறைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸு இம்போர்ட் பண்ணுவாங்க யூஎஸ்லேருந்து. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் அந்த ஒரு ஃபோக்கஸை என்ன பண்ணுறாங்க, ஷிஃப்ட் பண்ணி மெக்சிகோலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் அவரு சைனா, மெக்சிகோ, கனடாக்கு மட்டும் இல்லை, யூரோப்பியன் யூனியன் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு டேரிஃப் பரவலாக எல்லார் மேலேயும் அவர் அந்த ஒரு அலுமினியம், ஸ்டீல் மற்ற ஒரு ப்ராடக்ட்ஸ்க்கும் இன்க்ளூட் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த கண்ட்ரியில் இன்ஃப்ளேஷன் அதிகமாயிடுச்சு. இப்போ பாருங்க, ஒரு இம்போர்ட் டியூட்டியை கட்டி ஒரு பொருளை எடுக்கிறீங்கன்னாக்கா, அந்த இம்போர்ட் டியூட்டி சுமை யார் மேலே போய் சேரும்னாக்கா, அதை மேனுஃபேக்சர்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க, அது எந்த கன்சியூமருக்கு தான் போய் சேரும். ஸோ எப்பவுமே ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு 5% ஒரு 10% மேலே போச்சுன்னா அது இன்ஃப்ளேஷனை பாதிக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிட்டாலியேஷன் டேரிஃப் நல்லா தெரிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இதை கொஞ்சம் கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு அண்ட் இந்த ட்ரேட் வர கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண போறேன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இதுவே மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். இது ஒரு நம்பர் 1 ரிலீஃப் இது. நம்பர் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. வேல்யூவேஷன் ஸ்ட்ரெச்சுன்னு தான் சொல்லணும். முன்னாடி மார்க்கெட்டு 52 வீக் ஹையில் இருக்கும்போது, இப்போ சர்டைன் செக்டார் அதில் சர்டைன் கம்பெனிஸ் வேல்யூவேஷன் ரொம்ப அட்ராக்டிவாக மாறி இருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே கூட நேற்று எஃப்ஐஐ செல்லிங் தான் இருக்காங்க, நெட்டு செல்லர்ஸ் அவங்க. ஆனால் நம்ம தான் நெட் பையர்ஸாக இருக்கும். எதுக்காகனாக்கா லாங் டேர்ம் வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவாக இருக்கிறதுனால நம்ம அதை பை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மார்க்கெட் என்ன ஆச்சு, அந்த ஒரு வேல்யூவேஷன் பேச்சு கொஞ்சமாக வந்து கம்மியாக இருக்கு. நிறைய பங்குகள் இன்னைக்கு fair valuation, attractive valuation. Number 2 இது.
நம்பர் 3 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் இதுவுமே. ருப்பி பார்த்தீங்கன்னாக்கா கன்னா பின்னான்னு ஃபால் ஆயிட்டே இருந்தது அகெயின்ஸ்ட் யூஎஸ்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கெயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 87.5, 88லாம் டச் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 86.9. ஸோ ருப்பி கெய்னிங் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் மார்க்கெட்டுக்கு. And last but not the least, எதுக்காக எஃப்ஐஐ இந்த ஒரு இந்தியன் மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் ஆகி போயிட்டு இருக்காங்க வெளியே அப்படின்னாக்கா, அவங்க இந்த காசை எடுத்துட்டு போயிட்டு யூஎஸ்ல இருக்கக்கூடிய யூஎஸ் பாண்டில் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. அவங்க போயிட்டு யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணல. எதுக்காகனா யூஎஸ் பாண்ட் ஈல்டு முன்னாடி ரொம்ப அட்ராக்டிவா 4.5% இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சாஃப்டன் ஆகி 4.2, 4.1க்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரீசன் மார்க்கெட்டுக்கு. இந்த ஒரு 4 ரீசன்னால அந்த ஒரு ரிலீஃப் ரேலி இருக்கு மார்க்கெட்ல.
எஃப்ஐஐஸ் வந்து நெட் செல்லர்ஸா இருக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தான் நெட் பையர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஒரு இந்தியன் இன்வெஸ்டரா இது கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்னு பார்க்கணுமா? இல்ல சேஃபான விஷயம் தானா சார்?
ஒரு ஃபாலிங் மார்க்கெட்ல இதுதான் பாட்டம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லவே முடியாது, அந்த ஒரு ஃபாலிங் மார்க்கெட்டா இருக்கும்போது. பட் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு. ஸோ என்ன பண்ணுங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்துங்க. நீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷம் நான் தொடர்ந்து கண்டிப்பா பங்கு சந்தையில ஸ்டே இன்வெஸ்டரா இருப்பேன்னாக்கா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசுல ஒரு 30% இல்ல 35%ல இந்த ஒரு ஃபால்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படியே வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்க. மார்க்கெட்ல வேற ஏதாவது வந்து உங்களுக்கு வரக்கூடிய நியூஸ், இது மாதிரி பாசிட்டிவ் நியூஸா வந்ததுன்னா மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து பிக்கப் ஆயிடும். ஸோ ஒரு 1 வீக் கழிச்சு, 10 டேஸ் கழிச்சு அந்த ட்ரேட் வார் திரும்பவுமே ஒரு ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னும் போது மார்க்கெட்டு கொஞ்சம் வாலட்டைல் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ 30%, 1/3 இப்போ இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா ஒரு ஃபேர் வேல்யூவேஷன்ல தான் இன்வெஸ்ட் பண்றீங்க.
மார்க்கெட்ல டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸோட ஹோல்டு அதிகமாகும் போது நமக்கு ரிஸ்க்கும் ஜாஸ்தி தானே சார்? ஏன்னா ஏதாவது லாஸ் வந்தாலும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தானே அதிகமா பார்ப்பாங்க.
இங்க லாஸ் அப்படின்னு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மி. எதனாலன்னா வேல்யூவேஷன்ஸ் ஆர் அட்ராக்டிவ். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே stock market are slave of profits. Company profit பண்ணிட்டே இருக்குன்னா கண்டிப்பா ஸ்டாக் மார்க்கெட் அந்த ஒரு பங்கு மேலே கண்டிப்பா போய் தான் ஆகணும், எந்த ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தாலும் லாங் டேர்ம்ல. ஸோ கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் இப்போ ஸ்ட்ராங்கா இருக்கே, வேல்யூவேஷனும் ஓரளவுக்கு அட்ராக்டிவ் ஜோன்ல வந்திருக்கு. அதே நேரத்தில் அந்த கம்பெனியும் ப்ராஃபிட் பண்ணதில்லை. அப்போ ஒரு பங்குதாரர் எப்படி லாஸ் பண்ணுவார் லாங் டேர்ம்ல? ஸோ அந்த ரீசன்னால தான் என்ன பண்றாங்க, டிஐஏ தொடர்ந்து வாங்குறாங்க இப்போ.
எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவில் சேல் பண்ணும்போது சைனீஸ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இப்போ சைனீஸ் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு sir?
Chinese market valuation Indian மார்க்கெட்டை விட அட்ராக்டிவாக தான் இருக்கு. பட் சைனீஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 வருஷமா ஒரு மீனிங்ஃபுல்லான ரிட்டர்ன்ஸ் நம்ம கொடுத்துருக்க அளவுக்கு ரிட்டர்ன்ஸை கண்டிப்பாக அது கொடுக்கல அது. ஸோ என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு வேல்யூவேஷன் அட்ராக்டிவ்னால ஒரு small part of the money நிச்சயமாக சைனீஸ் மார்க்கெட்டுக்கு போகுது.
பட் என்ன ஆகும்னாக்கா, நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்ட்ரென்தன் ஆக ஸ்ட்ரென்தன் ஆக நமக்கும் அந்த ஒரு எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபியூச்சரில் வரும்.
ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து இந்தியாவுக்கு அது இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா இந்தியாவோட மார்க்கெட்ல அது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்க போகுது சார்?
அதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 25 நாள் இருக்கு. 25 days is a very long enough day. Because என்ன ஆகுதுன்னாக்கா, டிசிஷன்ஸ் நிறைய ரிவர்ஸ் ஆகுது, சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரிட்டாலியேஷன் டேரிஃப்லாம் கொடுக்காம வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல தான் இருக்காங்க India. And India is a very good ally of US. And நம்ம president, prime minister is a good friend of Mister Trump, US பிரசிடென்ட்டுக்கு. So கண்டிப்பாக அதுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
நம்ம பேசும்போது இந்த மார்க்கெட் கரெக்ஷன்லையும் ஒரு சில செக்டார்ஸ் இன்னும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது என்னெல்லாம் சொல்ல முடியுமா சார்?
ஆட்டோமொபைல் செக்டார் கண்டிப்பாக அட்ராக்டிவாக இருக்குது. ப்ரைவேட் பேங்கிங் அட்ராக்டிவாக இருக்குது. எஃப்எம்சிஜி அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மூணு செக்டாரை உங்கள் ரேடாரில் வைங்க.
Thank you sir. Thank you so much sir.
நன்றி.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ettamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.